ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வெயில் காலத்தில் இட்லி ராம் இட்லி மாவு ரூம் டெம்பரேச்சரில் வச்சா கூட புளிச்சு போகாமல் இருக்க எப்படி மாவு அரைக்கிறதுனா இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வாங்க, அது எப்படி மாவு அரைக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ரேஷன் அரிசி ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன், புழுங்கல் அரிசி. இதை நல்லா புடச்சி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க நான். இதுலேருந்து ஒரு நாலு கப்பு நாலு கிளாஸ் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் நான் வந்து ரேஷன் அரிசி எடுத்துருக்கேங்க. நீங்கள் கடை அரிசி கூட எடுத்துக்கலாம். நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். இதில் நாலு டம்ளர் நம்ம எடுத்துக்கலாம். புழுங்கல் அரிசி தலை தட்டி நம்ம நாலு டம்ளர் எடுத்துக்கிட்டோம். அடுத்தது பச்சரிசியும் எடுத்துக்கலாம். இதுவும் ரேஷன் அரிசி தான். இதுவும் நல்லா புடச்சி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுலேருந்து நம்ம ரெண்டு டம்ளர் எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இதை நல்லா கழுவி நம்ம ஊற வைக்கலாம். நல்லா ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம இதை நல்லா கழுவி க்ளீன் க்ளீனாக கழுவி நம்ம தண்ணி ஊற்றி ஊற வைக்கலாங்க. இது ரேஷன் அரிசின்றதுனால நல்லா நம்ம கழுவி விடணும். அந்த பிசு பிசுப்பு தன்மையும் போயிடும் இந்த மாதிரி கழுவுனோம்னா. அவ்வளோதாங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டோம் ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி. இப்போ இதை நம்ம ஊற வைக்க போகிறோம். ஒரு ஆறு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இது தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு தட்டு போட்டு நம்ம ஊற வச்சிடலாம், மூடி வச்சு. இப்போ நான் அரிசி ஊற வைக்கும்போது நான் வெந்தயமும் ஊற வச்சுக்குவேங்க. வெந்தயம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். நம்ம பருப்பு மட்டும் நம்ம லேட்டாக ஊற வைக்கணும். ஆனால் வெந்தயம் வந்து அரிசி ஊற வைக்கும் போதே நம்ம வெந்தயம் ஊற வச்சிடணும். ஏன்னா வெந்தயம் ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். வெந்தயம் நல்லா ஊறினா தான் நல்லா மசிஞ்சு வரும் பருப்பில். அடுத்து நம்ம வந்து ஆறு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாங்க. இதே டம்ளரில் தான் நம்ம அரிசி அளந்தோம். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் நம்ம உளுந்து எடுத்துக்கலாம். இந்த உளுந்தையும் ரெண்டு மூணு வா க வாட்டி தண்ணி ஊற்றி கழுவிட்டு நம்ம ஊற வைக்க போகிறோம். அவ்வளோதாங்க. நல்லா ஒரு ஒன்றரை சம்பு தண்ணி ஊற்றி இதுவும் அப்படியே ஒரு தட்டு போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். நான் ஏ அரிசி ஊறி ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து தாங்க நான் உளுந்து ஊற வச்சுருக்கேன். மாவு அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். பாருங்கள், நான் உளுந்து மாவு ஆட்ட ஆரம்பிச்சிட்டேன். உளுந்து நல்லா பொங்கி வருது.
உளுந்து ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லைங்க, கொஞ்சம் நேரம் ஊறினாலே போதும். உளுந்து நல்லா புசு புசுன்னு நல்லா மாவு எலும்பி வருது. நம்ம ஊற வச்ச வெந்தயம் உளுந்து எல்லாம் ஒன்றா சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க, உளுந்து மாவு நம்ம ஆட்டி எடுத்துட்டோம். அடுத்தது அரிசி மாவு போட்டிருக்கேன். அரிசி ஓடிக்கிட்டு இருக்கு. அவ்வளோதாங்க, மாவெல்லாம் க அரைச்சி எடுத்துட்டோம். நம்ம அரைச்சி நான் உப்பு போட்டு கரைச்சியும் வச்சுட்டேன். இப்போ கரைச்சி மாவை கரைச்சி நான் ஒரு பேஷனில் வச்சுருக்கேன். இந்த பேஷனில் நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்க போகிறோம். இந்த தண்ணி ஊற்றி வைக்கிறது இது மாவுக்கு வந்து கூலிங்கை கொடுக்குங்க. ஒரு பேஷனில் வச்சு நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் எப்போதும் மாவு அரைச்சி வச்சேன்னா மேலே தட்டு மேலே ஒரு ஒயிட் கிளாத் போட்டு நான் கட்டிடுவேன். பாருங்கள், இப்படி தான் நான் எப்போதும் மாவு அரைச்சி வச்சு கட்டி வச்சுருவேன் நான். அடுத்தது நம்ம வந்து மாவு கூலிங்காக வச்சுக்கிறதுக்காக இன்னொரு ஒயிட் கிளாத் எடுத்து நம்ம தண்ணியில் நனைச்சி நம்ம பானையை சுற்றி நம்ம கட்டி விட்ருவாங்க. நம்ம பாட்டி அம்மா காலத்துலலாம் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் நல்லா ஹெல்த்தியாக வாழ்ந்துருக்காங்க. நாம் தான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு யூஸ் பண்ணி ஹெல் ஹெல்த்துக்கு எடுத்துக்கிறோம். இப்போ நைட்டு நம்ம மாவை இப்படியே வச்சிடலாம். காலையில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வைக்கிறதுனால பாருங்கள், இப்போ நான் மணி காலையில் ஒம்பது மணிக்கு தாங்க நான் ஓப்பன் பண்ணுறேன். மாவு எந்த அளவுக்கு அழகாக பொ பொங்கி வந்திருக்கு பாருங்கள். உள்ளுக்குள்ளவே ரொம்பவும் வந்து புளிச்சு போய் பொங்கி வழியாமல் மாவு கரெக்டான பதத்துக்கு பொங்கி வந்திருக்கு. இது இத்தனைக்கும் நான் மாவு காலையில் ஒரு ஒம்பது மணி மேலே தாங்க நான் ஓப்பன் பண்ணுறேன். ஏன்னா எல்லாருமே ஸ்கூல் லீவுக்கு வீட்டில் தான் இருக்காங்க. எல்லோரும் இப்போ சம்மர் லீவுக்கு வீட்டில் தான் இருக்காங்க. அதனால் இன்றைக்கி நான் லேட்டாக தான் டிஃபனுக்கு நான் ஊற்று இட்லி ஊற்றலான்ட்டு ஓப்பன் பண்ணேன். மாவு கரெக்டான பதத்துக்கு நமக்கு பொங்கி வந்திருக்கு. இப்போ வாங்க இட்லி ஊற்றிக்கலாம். இதை நம்ம அந்த தண்ணியிலேருந்து எடுக்காமல் நம்ம அப்படியே இட்லி ஊற்றிக்கலாங்க. மாவு எப்போதும் கூலிங்காகவே இருக்கும். அந்த தண்ணியிலே படுற மாதிரி நம்ம கிளாத்து கட்டிக்கிறதுனால அந்த அந்த கிளாத்தில் எப்போதும் ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் மாவுக்கு வந்து புளிச்சு போகாமல் கூலிங்காகவே இருக்கும். இப்படி தாங்க நம்ம அம்மா காலத்துலலாம் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, பாட்டி காலத்துலலாம். இது வெயிலில் வச்சாலும் வெளியில் வச்சாலும் நமக்கு வந்து வெயில் காலத்தில் மாவு புளிச்சு போகாது. ஒரு ரெண்டு மூணு நாள் கூட நம்ம வெளியிலே வச்சு நம்ம வந்து இட்லிக்கு தோசைக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த துணி மட்டும் நம்ம காய விடாமல் ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்தாலே போதும். பாருங்கள், இட்லி ஊற்றி வச்சுட்டேன். தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மீதி மாவு அப்படி தண்ணிக்குள்ளேயே இருக்குது. இட்லியும் நமக்கு நம்ம புசு புசுன்னு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இட்லியும் நல்லா வெந்து வந்துருச்சு. நான் ரெண்டு ஈடு இட்லி ஊற்றிட்டு மாவு இதே மாதிரி நம்ம தண்ணியிலே வச்சு நான் மூடி வைக்கிறேன். நீங்களும் இது போல் செய்யுங்க. நம்ம மாவு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காமல் வெளியில் வச்சாலும் மாவு வந்து புளிச்சு போகாமல் கெட்டு போகாமல் நல்லா இருக்குங்க.
அவ்வளோதாங்க, இட்லி ஊற்றி எடுத்துட்டோம் நம்ம. நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. இப்போ நம்ம இட்லி எடுத்து வச்சு ப்ளேட்டில் வச்சு சர்வ் பண்ணலாம். பாருங்கள், இட்லி நல்லா புசு புசுன்னு எப்படி எலும்பி வந்திருக்கு. இந்த பதத்துக்கு நீங்கள் அரிசி போட்டு, நீங்கள் இத்தனைக்கும் ரேஷன் அரிசி தான் இது. இந்த பதத்துக்கு இந்த அளவுக்கு நீங்கள் அரிசி போட்டிங்கன்னா பருப்பும் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம வெறும் இட்லிக்கு உளுந்து, ரேஷன் அரிசி, அடுத்தது வெந்தயம் இவ்வளோதாங்க நம்ம போட்டோம். நல்லா மெத்து மெத்துன்னு இட்லி நமக்கு ரெடியாகி வந்திருக்குதுங்க. நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி நமக்கு நல்லா இட்லி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வாங்க பிளேட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இதுவும் வந்து ரேஷன் அரிசி ரேஷன் பருப்பு சா சாம்பார் தாங்க இன்றைக்கி. நல்லா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் போட்டு நம்ம வீட்டில் அரைச்ச வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடியும் போட்டிருக்கோங்க.
நம்ம.
அவ்வளோதாங்க, வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், நம்ம ஈவினிங் அஞ்சு மணிக்கு நம்ம மாவை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். மாவு காலையில் நம்ம எப்படி கலந்து வச்சோமோ அப்படியே இருக்குது. பொங்கி வரல, புளிச்சு போய் அப்படியே இருக்குது பாருங்கள் மாவு. நம்ம நல்லா பானையை சுற்றி ஈர கிளாத்தை சுற்றி வச்சுருக்கிறதுனாலையும் தண்ணிக்குள்ளே வச்சுருக்கிறதுனாலையும் அப்படியே இருக்குதுங்க மாவு. நீங்களும் இதே மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.